போதைப் பொருட்களை பயன்படுத்துவதும் குற்றம். இளைஞர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தி குற்ற வழக்குகளில் சிக்க வேண்டாம் என கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் அறிவுரை வழங்கி பேசினார். இந்திய கடலோர காவல் படை மற்றும் இந்திய கப்பற்படையில் தேர்வு செய்யப்பட ஏதுவாக தமிழக கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் மீனவ இளைஞர்களுக்கு பயிற்சி முகாம் கன்னியாகுமரியில் துவங்கியது. 50க்கும் மேற்பட்ட மீனவ இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதில் கலந்து கொண்டு பயிற்சியை துவக்கி வைத்த கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் அப்போது அவர் கூறும் போது, போதைப் பொருட்களை பயன்படுத்துவோர் மீதும் கடுமையான சட்டங்களின்படி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. போதைப் பொருட்கள் விற்பது மட்டுமல்ல, அதை பயன்படுத்துவதும் குற்றச் செயல்தான். இளைஞர்கள் இதை தெரியாமல் பயன்படுத்துகின்றனர். இளைஞர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தி குற்ற வழக்குகளில் சிக்க வேண்டாம் என கூறினார்.
காட்டுறாங்க. அது போதையில், கஞ்சா போதையில் நடந்ததாக காட்டுறாங்க. நமக்கு எந்த மாதிரியான சண்டையாக நடந்தால், அசால்ட் இருந்தாலும் உடனுக்குடனே நம்ம கேஸ் போட்டு அக்யூஸ்டை செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில இடங்களில் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அது உடனுக்குடனே நம்ம அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லா இடங்களையுமே.
இந்த மாதிரி பண்ணவங்களுக்கு ரவுடிஸ்களுக்கு வந்து எஸ்பியை வந்து நீங்கள் என்ன கடுமையான ஒரு இது உங்களுக்கு இது கொடுக்குறீங்களா, எச்சரிக்கை கொடுக்குறீங்களா சார்?
பொதுவாக வந்து இந்த போதைப் பொருட்கள் வந்து பயன்படுத்துவோர் மீதும் வந்து கடுமையான தண்டனை பிரிவுகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து விற்கிறது மட்டும் இல்லை, அதை பயன்படுத்துறதும் வந்து பெரிய குற்றம் தான். ஸோ அதனால் வந்து சிலர் வந்து தெரியாமல் கூட பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இது இந்த பயன்படுத்துறதும் பெரிய அளவில் ஒரு குற்றம் அப்படின்னு தெரியாமல் அவங்க கேஸ் வாங்கிட்டு, ஸோ அதனால் சொல்கிறது என்ன அப்படின்னா, இது இந்த பக்கமே போகக்கூடாது, போதைப் பொருட்கள் பக்கமே போகக்கூடாது. இது மொத்தமாகவே வந்து வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியது. காவல்துறை வந்து மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தனி குழுக்கள், தனி படைகள் அமைச்சு வந்து மாவட்டம் முழுக்கமே வந்து பல சோர்சஸை நம்ம வந்து தேடி போயிட்டுருக்கோம். நிறைய கேசஸும் புக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி விஷயங்களை மாட்ட வேண்டாம் அப்படின்ற நான் எச்சரிக்கை விடுறேன்.